எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அதோட ஆணிவேர் நம்பிக்கை. upi சர்க்கிளுங்கிறது நீங்கள் நம்புகிற ஆளுங்களுக்கு கட்டண பிரதிநிதித்துவம் கொடுக்கறது தான். உங்கள் நெருங்கிய வட்டத்துக்கு இதை ரெண்டு வகையில் செய்யலாம். குறைவான அதிகாரம், முழு அதிகாரம். இதில் முதன்மை கணக்கு வச்சிருக்கிறவங்க நம்பிக்கைக்குரிய அவங்க தொடர்புகளில் இருந்து ஒரு வட்டத்தை உருவாக்குவார். அவர் ரெண்டு வகையாக அதிகாரங்களை இதில் பிரிப்பார். குறைவான அதிகாரம் பெற்றவர்கள் வட்டத்தோட அங்கமாக இருந்தாலும் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி கட்டணம் கட்டும்போது அனுமதி வாங்கித்தான் ஆகணும். முதன்மை கணக்கு வச்சிருக்கிறவர் இந்த அனுமதியை அங்கீகரிக்கணும். இது யாருக்கு சரியா இருக்குன்னா, டெக்னாலஜியை பயன்படுத்த தெரியாத பெருசுங்க, வெளியூரில் தங்கி படிக்கிற மாணவர்கள் ஏதாவது ஃபீஸ் கட்ட வேண்டி இருந்ததுன்னா, அலுவலக செலவுகளை சமாளிக்கிறதுக்கு உங்களுடைய வேலையாளுக்கு சில்லறை தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே முதன்மை கணக்குதாரர் முழு கட்டுப்பாட்டில் இருப்பார். ஒவ்வொரு கட்டணத்தையும் பரிமாற்றத்தையும் கவனமாக பார்த்து அங்கீகரிப்பார். ரெண்டாவது வகை முழு அதிகாரம் பெற்றவர்கள். வட்டத்தோட அங்கமாக இருக்கிற இவங்க கட்டணம் செலுத்துறதுல இன்னும் சுதந்திரத்தை அனுபவிப்பாங்க. முதன்மை கணக்குதாரர் குறிப்பிட்ட தொகையை உச்சவரமாக நிர்ணயம் செஞ்சு பரிமாற்ற பதிவுகளை பராமரிப்பார். வீட்டு செலவுக்கு மாசம் மாசம் பட்ஜெட் ஒதுக்குறதுல இருந்து முழு உலகத்தில் வேலை செய்கிற குழுக்களுடைய மாதாந்திர உணவு செலவுகள், குடும்ப உறுப்பினருக்கு மாதம் மாதம் பாக்கெட் மணி கொடுக்குற வரைக்கும் இதுக்கு நிறைய பயன்பாடுகள் இருக்கு. முழு அதிகாரம் கிடைச்சிருச்சுன்னா ஒவ்வொரு கட்டணத்துக்கும் காத்திருந்து அங்கீகாரம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் நெருங்கிய வட்டத்துக்கு அதிகாரத்தை பிரித்து கொடுக்கறதின் மூலியமா அவங்க மேலே நீங்கள் வச்சிருக்க நம்பிக்கையை உணர்த்தும். upi circle உறவுகளையும் உறவுகள் மேலிருக்கும் நம்பிக்கையையும் மேம்படுத்தும் கருவி. இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் சேனலை மேம்படுத்தும் கருவி, அழுத்திருங்க.